Hello friends, welcome to Devangar Samayal. வாங்க, இன்றைக்கி நாம் கதம்ப சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி கூட தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஒரு 4-5 பல் பூண்டு, 1 இன்ச்சு சைஸில் ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 1/4 கப் சின்ன வெங்காயம், சின்ன சின்னதாக ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட நான் 2 பச்சை மிளகா, 2 வர மிளகா காரத்துக்காக சேர்த்திருக்கேன். 3 தக்காளி பழம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு இதை நல்லா நாம் தக்காளி பழம் வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூடவே கால் மூடி தேங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன துண்டு புளியும் சேர்த்து இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறம் இது கூட க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இது மூணையும் ஆட் பண்ணிவிட்டு இது கூட 1 டீஸ்பூன் அளவு நாட்டு சக்கரை இல்லைனா வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அதை ஆஃப் பண்ணிட்டா அந்த ஹீட்லேயே இந்த தழை எல்லாமே நல்லா குக் ஆயிரும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலையும் தேவையான அளவு உப்பும் சேர்த்து நம்ம அரைச்சிட்டா நம்மளுக்கு கதம்ப சட்னி ரெடி ஆகிடும். சூடான இட்லி தோசை கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.